ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ Vijay அடுத்த சுற்றுப்பயணம் எப்போ எப்போன்னு எல்லாருமே கேட்டுட்டு இருந்த மாதிரி இப்போ சேலத்தில் தான் அவரோட சுற்றுப்பயணம், சேலத்தில் தான் கால் வைக்க போகிறாரு. ஸோ அங்கே சுற்றி என்னென்ன இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். ஏன்னா அதோட மையப்புள்ளியே வந்து பார்த்திங்கன்னா சேலம் தான். ஸோ அங்கே வந்து இப்போது இத்தனைன்னா இப்போ ரெண்டு மாதம் ஆயிடுச்சு அவர் பிரச்சாரம் பண்ணி. ஸோ அதுக்காக நிறைய இஷ்யூ அந்த கரூர் மேட்டரில் இருந்துச்சு. அதனால் வந்து அது எல்லாமே ஹோல்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாத எஸ்ஓபிலாம் வர்றதுக்கெலாம் டிலே ஆகிடுச்சு. இப்போ அதெல்லாம் தாண்டி இப்போ கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர்லேருந்து அவரோட சுற்றுப்பயணம், அதாவது மக்கள் சந்திப்பு ஸ்டார்ட் ஆகுது. பட் டேட்டு மட்டும் ஏன் இன்னும் காவல்துறை கொடுக்கல, ஏன் அந்த டேட்டு கொடுத்தா மறுத்தாங்கன்றது பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கான என்ன ரீசன்ன்றதெல்லாம் வந்து, ஏன்னா இப்போ அதில் எத்தனை பேர் வருவாங்கன்றது அந்த மனுவில் வந்து மென்ஷன் பண்ணலன்னு வேறு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எத்தனை நிர்வாகிகள் அதில் கலந்துப்பாங்க அதுவும் மென்ஷன் பண்ணலன்னு சொல்கிறாங்க. அதாவது காவல்துறையினர் வந்து டிவிகே சார்பு, அதான் Vijay சார்பாக வந்து ஒரு கடிதம் எழுதி கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதெல்லாம் கொடுக்கல, அது மட்டும் இல்லாத நீங்கள் கொடுத்த நாளில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ போலீஸ் வந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னா நாள் கார்த்திகை தீபம் வருது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஜதா மசூதி இது ஃபங்க்ஷன் நடக்குது. அதனால் வந்து வெளியூர்லேருந்து தான் வந்து எல்லாருமே போயிடுவாங்க. ஸோ அதனால் வந்து எங்களால் பாதுகாப்பு கொடுக்க முடியாது, நீங்கள் அந்த டேட்டை தவிர்த்து வேறு எதனா ஒரு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணி கொடுங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாத அந்த மனுவில் எத்தனை பேர் வருவாங்க அப்படின்னு எழுதி கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எத்தனை நிர்வாகிகள் வருவாங்க, எத்தனை ஆனால் முக்கியமான ஆளுங்களாக வருவாங்களான்றதுல எழுதி கொடுங்கன்றாங்க. பட் இதில் வந்து எனக்கு என்னென்னா, இதில் எத்தனை பேர் வருவாங்கன்றது வந்து நம்ம எப்படி அதை யோசிச்சு சொல்ல முடியும்னு நம்மளுக்கு தெரியல. ஸோ மேக்ஸிமம் ஒரு டூ லேக் பீப்புள்னு சொல்கிறோம். சரி, டூ லேக் பீப்புளுக்கு மேலே வந்துட்டு என்ன பண்ணுறது? அவங்களுக்கு வரக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது, வந்து அல்லோடு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பிரச்சாரமே அவங்களுக்காக தான். ஸோ அதை எப்படி இதை கால்குலேட் பண்ணி சொல்கிறாங்கன்ற நம்மளுக்கு தெரியல. ஒரு வேளை அந்த மைதானத்தில் இவ்வளோ கெப்பாசிட்டி தான் அது, அதனால் வந்து இத்தனை பேர் தான் வரோன்றதுக்கு இது ஒன்றும் வந்து கூட்டம் கிடையாது இல்லையா? இது வந்து பிரச்சாரம்னும் போது ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி லீடருக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னா தனியாக ஒரு மைதானமோ ஸ்டேடியமோ கொடுத்து தான் ஆகணும். அதுக்காக நான் ப்ரொசீஜர் தான் இப்போ போயிட்டுருக்கு. பட் யாருக்குமே அது மாதிரி கிடையாது. ஏன்னா Vijay அது ஒரு தனி இம்பேக்ட் க்ரியேட் பண்ணும். அதனால் வந்து அவருக்கு தனியாக ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. பட் இதில் என்னென்னா இத்தனை பேர் தான் வருவாங்கன்றது வந்து நம்ம கால்குலேட்டே பண்ண முடியாது. அது என்ன பர்பஸில் அவங்க சொல்கிறாங்க தெரியல. ஸோ ஒரு வேளை அப்படி இருந்தால் கூட ஒரு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் வருவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பட் அதையும் தாண்டி வரலாம், இல்லை அதுக்குள்ளேயும் வரலாம். அதுக்குள்ளே வந்துட்டால் பிரச்சனை கிடையாது, அதுக்கு மேலே வந்துட்டால் என்ன பண்ணுறது? ஸோ அதனால் அது கால்குலேஷன் எப்படி நம்மளுக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாத எத்தனை நிர்வாகிகள் வராங்கன்றலாம் கேட்டிருக்காங்க. ஸோ அது அது ஈஸியாக இத்தனை பேர் வருவாங்க இத்தனை பேர் வருவாங்க சொல்லலாம், அது பிரச்சனை இல்லை.
அதுக்கும் முன்னாடி என்னென்னா, ஒரு ஃபங்க்ஷன் இது மாதிரி நடத்துகிறீங்கன்னா நாலு நாள் நாலு வாரத்துக்கு முன்னாடியே வந்து மனு வந்து கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா வந்து நாங்கள் இது ப்ரொசீஜர் பண்ண மாட்டோம்லாம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மனு போய் கொடுத்தோன்னா நாளைக்கு ஃபங்க்ஷன்னா இன்றைக்கி தான் போய் அதுக்கான பர்மிஷனே கொடுப்பாங்க. அவங்க இப்போயே கொடுத்துட்ருப்பாங்க, அந்த மாதத்துல ஸ்டார்டிங்லேயே கொடுத்துட்ருப்பாங்க. பட் இவங்க பர்மிஷன் வந்து நாளைக்கு மாநாடுனா இன்றைக்கி தான் கொடுப்பாங்க. அது மாதிரி. ஸோ அது அப்போது இப்போ வந்து வாரத்துக்கு நாலு நாள் முன்னாடி கொடுத்தோம்னா அப்போ தான் நாங்கள் டிஸ்கஷன் பண்ண முடியும், எவ்வளோ இம்பேக்டெல்லாம் க்ரியேட் ஆகுன்றதெல்லாம் நாங்கள் சொல்ல முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் அந்த கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு இப்போ நிறைய டீம் ஒர்க் அவுட் பண்ணுது. மகளிர் அணி, இளைஞர் அணி, இந்த ஒம்பது பேர் கொண்ட குழுக்கள் மக்கள் பாதுகாக்கிறதுக்காக. அதாவது டிஸ்டன்ஸ், ஒரு ஆள் நிற்கிற மாதிரி ஒரு கேப்பு டிஸ்டன்ஸ் வேணும். ஸோ அதில் எப்படி இது வந்து பிரச்சாரம் கிடையாது, மாநாடு தான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் பாருங்கள், இது மாநாடு மாதிரி தான் இருக்கும், பிரச்சாரமாகவே இருக்காது. ஏன்னா ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்காங்க. இதுக்கப்புறம் டெய்லி மாநாடாக தான் இருக்க போகுது. ஏன்னா Vijay இம்பேக்ட்டு இது சேலத்துலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ யார் யாரெல்லாம் அடிக்க போகிறாங்கன்னு தெரியும். அவர் அதை எப்படி டேக் அவுட் பண்ணி ஆல்ரெடி அடிச்சுன்னு தான் இருக்கார் அவர், அது வேறு விஷயம். பட் சேலத்தில் வச்சு வச்சு செய்வார். ஏன்னா அவர் வராமல் இந்த ரெண்டு மாதத்தில் எவ்வளோ பாலியல் குற்றங்கள் நடந்திருக்கு, எவ்வளோ சமூகங்களில் என்னென்ன பிரச்சனை நடந்திருக்குன்ற அது எல்லாத்தையும் சுட்டி காட்டுவார். முக்கியமாக இந்த பெண் பிள்ளைகளை பாலியல் வன்கொடுமை செஞ்சு எல்லாத்தையுமே அவர் வந்து எக்ஸ்போஸ் பண்ண போகிறாரு. ஏன்னா இவர் ரெண்டு மாதம் வரலான்னு அது அந்த எவ்வளோ விஷயங்கள் உள்ளே வந்துச்சு பாருங்கள். இப்போ இது இவர் பேசுவார், கண்டிப்பாக பேசுவார். அது எவ்வளோ இம்பேக்ட் க்ரியேட் பண்ணுதுன்னு தெரியல. நேஷ்னல் மீடியாலேருந்து அது ஃபயராக போகுது, அது மட்டும் கன்ஃபார்மு. ஸோ அவர் என்ன பேசி யாரை போட்டு அடிக்க போகிறான்ற நம்மளுக்கு தெரியும். பட் ஆனால் இதை விட பயங்கரமாக இருக்கும் ஸ்பீச்சு, ஹண்ட்ரட் பர்சன்ட். இதை விட இதுக்கு முன்னாடி பேசுனதெல்லாம் வேறு, இதுக்கப்புறம் டைரக்ட் அட்டாக் தான் அடிக்க போகிறாரு. ஏன்னா நிறைய விஷயங்களில் சொல்கிறது தான் மக்களோட சேஃப்டி தான் இம்பார்ட்டன்ட். முக்கியமாக இந்த பெண் பிள்ளைகளோட பாதுகாப்பும் ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் கூடிய விரைவில் இல்லை, இந்த டிசம்பர் நாலு விட்டுருங்க, அதுக்கு அடுத்து வரப்போகிற நாட்களில் கண்டிப்பாக வந்து எந்தனா ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ டிசம்பர்லேருந்து ஸ்டார்ட் ஆகிடும். அதை நம்ம வெயிட் பண்ணி என்ன பேச போகிறாரு, என்ன எப்படி களத்தில் கொண்டு போக போகிறான்றத வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா இப்போயே பாதி பேருக்கு வந்து இறங்கிட்டாங்க, பாதி பேருக்கு குதிச்சிட்டாங்க Vijay அண்ணாவை தாக்கிறதுக்கு. ஏன்னா இப்போ வந்து எல்லாம் சினி ஃபீல்ட்லேருந்து தான் வராங்க. ஸோ அதான் இப்போ யாருமே நம்பக்கூடாதுன்றது தான் எங்களுக்கு கருத்தாகவே இருக்குது. இன்றைக்கி நல்லா பேசுவான், ஒரு வாரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா மாற்றி பேசுவாங்க. ஸோ அது மாதிரி ஆள் இங்கே காசு கொடுத்து தானே எல்லாத்தையும் பேச வைக்கிறாங்க, அதுதான் இங்கே நடக்குது. Vijay அண்ணாக்கு அப்படி கிடையாது இல்லையா? அதுதான் இப்போ எல்லாருமே சொல்கிறது தான், விஷுவல் வாரிசை தாண்டி தான் Vijay அண்ணாவை தொடவே முடியும். அதுவே தொட முடியாது. பட் இருந்தாலும் ஒரு கவசம் மாதிரி விஷுவல் வாரிசு கொண்டு நிற்போம். அதனால் வந்து நீங்கள் என்ன ட்ரை பண்ணாலும் சரி, இருபத்தி ஆறு அன்னைக்கு உட்கார வைக்கிறது ஒட்டுமொத்த தமிழக பெண்களோட கனவாக இருக்கும். ஏன்னா முழுக்க முழுக்க இந்த சப்போர்ட் பார்த்திங்கன்னா Vijay மட்டும்தான் இருக்குது. இன்னும் நாலு மாதம் தான் அதுக்கான எலெக்ஷன்லாம் நெருங்கிடுச்சு. இப்போ சேலத்துலேருந்து அவர் சுற்றுப்பயணத்தை தொடங்கி இதுக்கப்புறம் அடிமேல் அடி தான் விழப்போகுது. ஏன்னா இம்பேக்ட் அப்படி இருக்க போகுது. ஸோ அதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இனி வரப்போகிற நாட்களில் இந்த அரசியல் இன்னும் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. Vijay அந்த அடியில் எப்படி இருக்குன்றது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா இப்போயே பாதி பேர் நடுக்கத்தில் இருக்காங்க. அவன் ஓஞ்சிட்டான், அவள் இதுக்கப்புறம் வரவே மாட்டான்னு நினச்சாங்க. நான் வரேன்ற மாதிரி அவர் இப்போ வர்றாரு. ஸோ இதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். சேலத்தில் அவர் காலை வைக்கும் போது ஒட்டுமொத்த தமிழுமும் Vijay ஃபோக்கஸாக தான் இருப்பார். மொத்த சேனலும் வந்து அவர் ஃபோக்கஸ் நோக்கி தான் இருக்கும். என்ன பேச போகிறாரு, அவர் லைஃப் அப்படி போயிட்டுருக்க போது, டிஆர்பி சும்மா பிச்சுக்கு போகுது, கண்டென்ட்டு வேறு லெவலில் கிடைக்க போகுது, மில்லியன் கணக்கில் போகும். நீங்கள் வேணால் பாருங்கள், அவரோட ஸ்பீச்சுக்காக எவ்வளோ வெயிட்டிங்கில் இருக்குன்னு. அவன் டேட்டு மட்டும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அன்னிலேருந்து டாக் ஓப்பன் ஆகிடும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அவர் அடிக்க போகிறாரு தெரியும், ஆனால் எதெல்லாம் பேச போகிறாருன்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.